சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்தினுடைய ப்ரமோஷன் அண்ட் ரிலீஸ் தேதிலாம் என்னென்ன அப்படின்றத பத்தி தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். சூர்யாவோட ஆக்டிங்ல கார்த்திக் சுப்புராஜோட டிரெக்ஷன்ல உருவாகிட்டு இருக்க சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்தினுடைய ஷூட்டிங் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த படத்தினுடைய ப்ரமோஷன் ரிலீஸ் தேதி பத்தின நியூஸ் தான் இப்போ வந்திருக்கு. சூர்யாவோட ஆக்டிங்ல ரீசெண்டா வெளியான கங்குவா படம் எதிர்பார்த்த வரவேற்பை பெறாத அப்படின்னாலும் ரசிகர்களையும் முழுமையா திருப்தி படுத்தல அப்படின்னு தான் சொல்லப்பட்டு இருக்கு. இதனால ரசிகர்கள் சூர்யாவோட அடுத்த படம் சூர்யா ஃபார்ட்டி ஃபோரை ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். வர டிசம்பர் மாசம் ஃபர்ஸ்ட் இந்த படத்தினுடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சிகள் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னும் அடுத்த வருஷம் கோடை விடுமுறையில இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கார்த்திக் சுப்புராஜ் இப்ப சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சூர்யா ஒரு மிகப்பெரிய நடிகர், அவரோட பணியாற்றுவது மகிழ்ச்சி அளிக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜோட இந்த ஒரு அறிவிப்பு சூர்யாவோட ஃபேன்ஸை ரொம்பவே மகிழ்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. கங்குவா எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறல அப்படின்னாலும் அதனுடைய வசூல் வேட்டை இன்னுமே சூப்பரா இருந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான் ஒரு சிலரோட கருத்தா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூர்யாவுக்கு ஜோடியா பூஜா ஹெக்டே நடிக்கிற இந்த ஒரு படத்துல ஜோஜு ஜார்ஜ், கருணாகரன், ஜெயராம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் நடிச்சிட்டு இருக்காங்க. சந்தோஷ் நாராயணன் தான் இந்த படத்தை மியூசிக் பண்றாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்தை டூ டி என்டர்டைன்மெண்ட் தான் ஸ்டூ அது மட்டும் இல்லாம இந்த படத்தை two D entertainment and Stone Bench நிறுவனங்கள் சேர்ந்து தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது ஃபேன்ஸோட ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்னே சொல்லலாம்.